ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வார்த்தை. இது வேதத்தில் மிக முக்கியமான வார்த்தை என்று சொல்வார்கள். ஏனென்றால் பிதாவாகிய தேவனுடைய அன்பு, அதோடு மட்டுமல்ல, குமாரனை நம்முடைய உலகத்திலே நமக்காக கொடுத்து தமது அன்பை வெளிப்படுத்தின அந்த தியாகமான அன்பை, அந்த தெய்வீக அன்பை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. ஒரு பழைய பாடல், வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால், தேடி வந்து ரட்சிக்க பிதா என்னை அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனா என்று சொல்லி எழுதப்பட்ட பாடல். வானம் பூமி கூட பற்றி அது அழிந்து போனால் ஆண்டவருக்கு கவலை இல்லை. மற்ற சேதங்கள், மற்ற இழப்புகள் பெரிதாக தெரியவில்லை. அதை எல்லாவற்றை பார்க்கிலும் மனுக்குலம் தன்னை விட்டு தூரமாய் போய் அந்த மகிமையை இழந்து பின்வாங்கி போனதை நினைத்து ஆண்டவர் மிகவும் துக்கப்பட்டு மீண்டுமாய் மீட்பை ஏற்படுத்த அவர்களை நேசிக்கும்படியாக அன்பை காண்பிக்க குமாரனையே நமக்கு தியாகமாய் கொடுக்கிறார். அந்த விலைக்கிரயத்தினுடைய அந்த மேன்மை அநேகர் அறிந்து கொள்வதில்லை, அந்த அன்பை புரிந்து கொள்வதில்லை. கிறிஸ்துமஸ் என்று சொல்லும் போது ஏதோ ஒரு செலிப்ரேஷனா நினைக்கிறாங்க. குட், இருக்கட்டும், சந்தோஷப்படக்கூடிய ஒன்றுதான். ஆனாலும் ஆண்டவருடைய அன்பை, அந்த குமாரனை நமக்கு தந்த தந்ததை மறந்துவிடக் கூடாதே. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஏன் மனுக்குலத்தை அவர் ஆண்டவர் நேசிக்க வேண்டும், ஏன் அவ்விதமாக என்று சொல்லும் போது தன்னுடைய சுவாசத்தை, ஜீவ சுவாசத்தை மனுஷனுக்குள்ளே ஊதினார் சொல்லப்பட்டிருக்கிறது. மண்ணினால் மனிதனை உருவாக்கி ஆதியாகமம் ரெண்டு ஏழு சொல்லுகிறது, ஜீவ சுவாசத்தை அவனுக்குள் ஊதுகிறார், மக மனிதன் ஜீவாத்மாவானான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் ஆண்டவருடைய சுவாசம், அதன் மூலமா உண்டாக்கப்பட்டது. ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் திரும்பி விடுமா? மனிதன் ஒரு நாள் இந்த சரீரத்திற்கு மரணம் வரும்பொழுது அந்த ஆவி மீண்டுமா ஆண்டவரிடம் போய்விடும். அதோடு மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதனுக்கும் தனது ஆவியை, உயிரை பிடித்து வைக்க அதிகாரம் இல்லை. உலகத்தில் எவ்வளவு அதிகாரங்களை பெற்று ஆட்டி படைக்கிறவர்களாய் அல்லது ஆளுகை செய்கிறவர்களாய் இருக்கலாம். தன்னுடைய உயிரை, தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய சுவாசத்தை பிடித்து வைக்க அவர்களுக்கு அதிகாரமே இல்லை. ஆண்டவர் கையில் அது இருக்கிறது. குறித்த நாள் வரும்பொழுது ஆவி தேவனிடத்திலே சென்றுவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அந்த மனுக்குலத்தை எப்படியாவது மீட்டு விட வேண்டும் என்று என்ன செய்வது, ஒரே குமாரனாகிய Jesus வை இந்த உலகத்தில் தந்தருளினார். அந்த அன்பு அவ்வளவு பெருசுல. அந்த அன்பை நினைத்தோம் என்று சொன்னால் உலகத்தில் அது இல்லை, அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, அவர்கள் நேசிக்கவில்லை, அவர்கள் பேச மாட்டுகிறார்கள், நான் இப்படிப்பட்ட ஒரு அனாதை போல இருக்கிறேன், அந்த எண்ணம் வரவே வராது. நேசிக்கும்படியா பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனே எனக்காக கொடுத்திருக்கிறாரே, எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொல்லி அதை உணர்ந்து சந்தோஷமாய் தைரியமா ஒரு நாள் வரும், இந்த பூமிக்குரிய ஓட்டம் முடிந்தது, ஆண்டவரிடம் நான் போவேன், சந்தோஷமா இருப்பேங்கிற நம்பிக்கைக்குள் வந்து விடுவோம். ஒரு குடிசை வீடு, அருமையான தாய் ஒரு குட்டி குழந்தை வைத்திருக்கிறாங்க. கணவனும் தூரமா வேலை போய்விட்டார். திடீரென்று பார்த்தால் வீடு தீப்பிடித்து எரிகிறது. வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் அலறாங்க, ஐயோ தீப்பிடித்து எரியுதே, என்ன செய்வது என்று சொல்லி வேடிக்கை பெரிய கூட்டமே வந்து விட்டது. வீட்டுக்குள்ள யாரா இருக்கலாம், வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு கத்துறாங்க. யாரும் வந்த மாதிரி சத்தம் இல்லை. அப்பந்தான் பக்கத்துல கடைக்கு போன அந்த தாய் ஓடி வருகிறாள். ஓடி வந்த உடனே, நீ வெளியே தான் இருக்கிறியா, அப்ப உன் பிள்ளைங்க? என் பிள்ளை உள்ள தூங்கிட்டு இருக்குது, குட்டி குழந்தை.
ஐயோ இப்படி பார்த்தா உள்ளே தூங்குது, தீ இவ்வளவு பிடிக்குது, என்ன செய்வதுன்னு சொல்லி அது எதையும் யாரையும் எதிர்பார்க்காமல், யாராவது போங்களேன் என் பிள்ளையை காப்பாத்த, யாராவது உள்ள புகுந்து போய் செய்வீங்களா, யாரையும் எதிர்பார்க்கவில்லை. அந்த எரிகிற தீ பிடித்து எரிகிற வீட்டிற்குள்ளே நுழைந்து அந்த குழந்தையை எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டு வெளியே வருகிறார். வெளியே வந்த உடனே சரீரங்களில் தீ பிடிக்கிறது. ஆனாலும் மற்றவருடைய உதவியோடு அது அணைக்கப்பட்டு ஓரளவு தீக்காயங்கள் தப்பி விடுகிறார். மற்றவர்கள் கேட்கிறார்கள், உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது, எப்படி தீ பிடிக்கிறதுக்குள்ள போய் பாரு, உனக்கு இவ்வளவு பாதிப்பு வந்தபோது அந்த தாய் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தது என் குழந்தை அல்லவா, அதை எப்படி என் கண் முன்னால் நான் சாக கொடுப்பேன், அதை மீட்டெடுக்கிறது தான் என்னுடைய வேலை. அதற்காக தான் அந்த அன்பு, அந்த தாயுடைய அன்பை பாருங்க, அது என் மாம்சமும் ரத்தமும் அந்த குழந்தை, அது எப்படி சும்மா இருக்க முடியும் என்று சொல்லி அதற்காக தான் நான் ஓடி போனேன், காப்பாற்றி விட்டேன். தேவனும் அப்படிதான், நாம் அவரால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர் எப்படி அழிகிறதை, மகிமை இழந்து நரகத்திற்கு போவதை அவர் விரும்பவே மாட்டார். என் பிள்ளைகளை மீட்டுக் கொள்ள வேண்டும், மீண்டும் தன்னுடையவர்களாய் மாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் குமாரனாகிய Jesus வை அனுப்பியிருக்கிறார். அந்த அன்பை இந்த நாட்கள் நினைவு கூர்வோம். அந்த அன்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்வோம். ஆண்டவரை நேசிப்போம். அதை காட்டிலும் மேலான ஒன்று இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாமல் என்னை நேசிக்க யார் இல்லைன்னு சொல்றீங்களா? இயேசு இருக்கிறார். பிதாவாகி தேவன் இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஒரே பேரான குமாரனை தந்தருளியிருக்கிறார். பூமிக்குரிய காரியங்களை கொடுக்க மாட்டாரா? ஜெபியுங்கள், கேளுங்கள், கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இப்படி அன்பை நினைத்து பார்க்கும் பொழுது எவ்வளவு பெருசுப்பா, வானம் பூமி இருக்குதுப்பா, மற்ற பொருட்கள் இருக்கிறது, பறவைகள் மிருகங்கள் இருந்தாலும் மனுக்குலத்தை மீட்பதற்காகவே நீர் உம்முடைய குமாரனை அனுப்பினீர் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலே அது நினைத்து கூட பார்க்க முடியாத, புரிந்து கொள்ள முடியாத ஒரு பெரிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு அன்பு. அந்த தெய்வீக அன்பு உண்மையிலே நாங்கள் அந்த அன்பை நினைக்கும் பொழுது உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த அன்பினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட சோர்ந்து போன பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க. ஒவ்வொரு இருதயங்களுடைய அந்த தேவனுடைய அன்பு ஊற்றப்படட்டும். இந்த அன்பினால் நிரப்பி ஒவ்வொரு நாளும் தைரியப்படுத்தி உம்மை நோக்கி முன்னேறி செல்லக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் நடத்தல் இருக்கட்டும், கிருபை இருக்கட்டும், போதுமானவராக இருப்பீராக. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து போய் இழப்புகளை சந்தித்து நஷ்டத்தை பார்த்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த செய்தி தைரியத்தை கொடுக்கட்டும். பிதாவாகிய தேவன் குமாரனே ஈவாக கொடுத்திருக்கிறார், பலியாக கொடுத்திருக்கிறார், நமக்காக இந்த உலகத்தை அனுப்பியிருக்கிறாரே. அதை நாம் ஏற்கனவே இரண்டாயிரம் ஆண்டுகள் தாண்டி விட்டதே. எவ்வளவு உண்மை! நிச்சயமாகவே மற்ற எல்லா காரியங்களையும் சந்தித்து செய்து முடிப்பதற்காக நன்றி. துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். வானம் பூமி படைத்திருந்தும் நம்மை மீட்பதற்காக தன்னுடைய குமாரனை கொடுத்து தேவன் தம்முடைய அன்பை வழங்க பண்ணியிருக்கிறார். அந்த அன்பு நமக்கு போதுமானதாக இருக்கும். அந்த அன்பு நம்மை நிரப்பும், நடத்தும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.